அவர்கள் செய்கின்றார்களோ.
சரி பாஷா பாய், இந்த ஆயத்தை வச்சுட்டு தான் அந்த இப்ராஹிம் பாய், உண்மை இப்ராஹிம் பாய் வந்து எல்லாருக்குமே சொர்க்கம் அப்படின்னு சொன்னாரு.
இல்ல இல்ல இல்ல, அதான் சொல்ல வர்றாரு சிக்கந்தர் பாய்.
சரி, இது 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 இப்படி இப்படி புரியுறது இல்லை, அது விளங்கணும். இது வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்காக வேண்டி சொல்லப்பட்ட விஷயம். ஏன்னா யாரு ஈமான் கொள்ளணும், இவங்கெல்லாம் என்ன செய்யணும்? அது சாபியனா இருக்கட்டும், யூதர்களா இருக்கட்டும், கிறிஸ்தவர்களா இருக்கட்டும், முஸ்லீம்களா இருக்கட்டும், எல்லாருமே என்ன செய்யணும்?
இந்த நம்பிக்கை
நம்பிக்கைக்குள்ள வந்து அப்புறம் சாலிஹான அமல் அப்பதான் ஏற்றுக்கொள்ளப்படும். சும்மா நம்பிக்கை கொள்ளாம சாலிஹான அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. நான் என்ன செய்யறேன், எவ்வளவு நல்ல அமல் செய்யறேன் அப்படின்னு சொன்னா நல்ல அமல்லாம் சரியாயிருமா? ஈமான் இருக்கணுமா? ஈமான்னா அல்லாஹ்வை மட்டும் நம்பக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்குள்ள வரணும். சரி, இப்ப பாருங்களேன், இந்த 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 விஷயத்துல அற்புதமான முறையில இதை விளங்க முடியும். இப்ப அவங்க கிட்ட நம்ம கேட்டோம் இதுதான். ஏன்னா நீங்க காதியானிக்கு என்ன சொல்றீங்க, எல்லாரும் இதுதானே. அதனாலதான் நம்மள காதியானி காதியானின்னு சொல்றாங்களா என்னன்னு தெரியல. உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் தெரியுமா. என்ன எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க ஒதுக்கிட்டாங்க, இன்னமும் அவங்கள ஒதுக்கவும் இல்லை, உலகத்துல உள்ள யாரையுமே ஒதுக்கல. இப்ப அவங்க கேள்விப்பட்டாலும் இந்த விஷயத்துல என்ன செய்வாங்க?
இந்த விஷயத்துக்குள்ள வந்துருவாங்க. உண்மையா
கண்டிப்பா வந்துருவாங்களா? இவங்கெல்லாம் அதை அவங்க வர்றதுக்காண்டியே இவங்க பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க நல்ல நிலையில
நல்ல நிலைக்குள்ள வந்துருவாங்க இன்ஷால்லா. அவங்க தானே பிரிச்ச மாதிரி எல்லாரும் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்களும் ஈமானுக்குள்ள சல்லாசம் கவலை என்னங்க இருந்துச்சு? ஒரு மனிதனு கூட நரகத்தை நோக்கி போயிடுவாங்க. இவெல்லாம் நரகவாதின்னு நானே முடிவு பண்ண நான் அல்லவா? என்னங்க ஒதுக்கி வைக்கிறது? ஒதுக்கிறதுக்கு நம்மளுக்கு எல்லாரையும் பாதுகாக்கிறது தானே இஸ்லாம் மார்க்கம்ன்றது. எல்லாரையும் பாதுகாக்கணும். ஒருத்தவங்க இவன் பிரிஞ்ச உடனே நம்ம என்ன செய்ய, அவங்க தனி குரூப்பாக்கி அவங்கள விட்டுட்டோம்னா எப்படி? அங்க மக்காவுல சிலைகளுக்கு முன்னால காபத்துல்லாவுல என்ன பண்ணாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்து போராடினாங்களா இல்லையா? இவங்கெல்லாம் சிலையை வச்சு வணங்குறாங்க, இவ்வளவு பெரிய ஷிர்கு காபத்துல்லாவுல வந்துச்சு, நான் தனி பள்ளி கட்டிட்டு போயிடுறேன்னு போயிட்டாங்களா? அப்படியே போனாங்க. எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, இவங்கெல்லாம் நரகவாதிகள்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா? கூட இருந்து என்ன பண்ணாங்க? மாத்தினா அவங்களுடைய உள்ளத்தை எல்லாம் மாத்தினாங்களா இல்லையா? இப்போ அவங்கள பார்த்தா தான் கேட்டேன் நான். சரி, உங்க பையன் இப்படி போயிட்டான், உங்க பையனும் உங்க குடும்பத்துல யாராவது எதுக்கு போயிட்டாங்க? காதியானி போயிட்டாங்க. நீங்க எப்படிங்க பாப்பீங்க? உங்க பையனை மாத்தணும், இவன் போயிட்டான், இவன் நரகவாதி, இவன் போய் ஃபத்வா கொடுத்து உனக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை அனுப்பிடுவீங்களா?
பதில் இல்ல. தான் புள்ளன்னா பாதுகாக்கணும் வருதா? ஏன் இந்த நிலையை எங்க மத்தவங்களை ஏன்
நபிஸ்லாசம் எந்த நிலையில தானே பாதுகாப்பாங்க. நம்ம இந்த உம்மத்துன்னு சொல்லும் போது நம்ம எப்படி ஒரு மகனை பாக்குறோமோ அதே மாதிரி.
அப்படித்தானே பாத்துருக்கோம், அப்படித்தானே பாத்துருக்கலாம். என் பையன் போயிட்டான் இப்படி போயிட்டானே பாதுகாக்கணும் தானே நினைச்சிருவாங்க. ஓ, அவர்கிட்ட பதிலே இல்லை. பதில் சொன்னாங்களா? அப்படியே அமைதியாயிட்டாங்க. ஒரு சிந்தனை பார்த்தீங்களா, எப்படி மாற்று கருத்து கொடுக்கப்பட்டு உள்ளங்கள் எல்லாம் எப்படி இருக்குது தெரியுதா? புரிஞ்சுக்கணும். இதுதான் மார்க்கத்தினுடைய நிலைகள். எப்படி அறியாமை காலத்துல எந்த நிலைமை இருந்துச்சோ, இன்னைக்கு அறியாமையில மார்க்கம் இருக்குது. அதை அறியக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறான். புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ நம்ம திரும்ப ஹபீபு நஜ்ஜார் கிட்ட வருவோம். அந்த மக்கள் கொலை செஞ்ச பின்னால அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க? அதே விஷயம். எல்லா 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 மக்களுடைய கவலை எந்த நிலைமையில இருந்துச்சோ அதே கவலை தானே இவங்ககிட்டயும் இருந்துச்சு. எல்லா நபிமார்களுடைய கவலை யார்கிட்ட இருந்துச்சு? சொர்க்கத்தை காட்டும் போது கூட என்ன செய்யல, எனக்கு யாரெல்லாம் இவ்வளவு பெரிய பாக்கியமா, என்னுடைய மக்கள், நான் என்ன பண்ணிட்டு வர்றேன், நான் போய் அந்த மக்களுக்கு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை நான் சொல்லிட்டு வர்றேனே, என்ன கொஞ்சம் உலகத்துக்கு அனுப்புவேன். யாரு பாத்தீங்களா? அப்போ அது நடக்கல. அப்போ அவங்கள அழிக்கிறதுக்கு ஒரே ஒரு சப்தம் தான் ஏற்பட்டது. உடனே அவர்கள் அனைவரும் அழிந்து சாம்பலாகி விட்டார்கள். அந்தோ என் அடியார்களை பற்றிய துக்கமே அல்லாஹ் தான் சொன்ன, நான் இப்படியெல்லாம் உங்களுக்கு என்ன செஞ்சேன்? ஃபர்ஸ்ட் பாருங்க, அல்லாஹ் ஒரு விஷயத்தை அவங்க இவ்வளவு பெரிய மோசமா நடந்து நபிமார்களை கொலை செஞ்சு அந்த அவங்களுக்கு ஆதரவா இருந்தவங்களையும் கொலை செஞ்சதுனால அல்லாஹ் அழிச்சிட்டான். அழிச்சிட்டு அல்லாஹ் வருத்தப்படுறான், நான் அழிக்கிறதுக்காக படைச்சிருக்கிறேன் அவங்கள, இப்படிப்பட்ட அழிக்கிறதுக்காக நான் அவங்கள படைச்சிருக்கிறேன். என் அடியார்களை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டாமா? அப்ப என்னுடைய அடியார்களை பற்றிய துக்கமே அல்ல துக்கப்படுறான். நான் உங்களை அழிக்கிறதுக்காக படைச்சிருக்கிறேன், நீங்க ஏன் இப்படி ஆயிட்டீங்க? நான் உங்களை எவ்வளவு நேர்வழியில கொண்டு வர்றதுக்காண்டி உங்களை நான் எத்தனை நபிமார்களை அனுப்பி நான் என்ன செய்யறேன், உங்களை நேர்வழிப்படுத்துறேன். ஆனா நீங்க இப்படி இருக்கிறீங்களே, அவர்களிடம் நம்முடைய எந்த தூதர் வந்த போதிலும் அவர்களை அவர்கள் பரிகாசம் செய்யாமல் இருந்தது இருக்கலையே, இப்படி பண்றீங்களேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் கவலையோட துக்கப்பட்டு கேட்கிறான்.
என்ன, அவர்களுக்கு முன்னர் எத்தனையோ கூட்டத்தினரை நாம் அழித்து விட்டோம் என்பதை அவர்கள் கவனிக்க வேண்டாமா? அழிந்து போனவர்கள் நிச்சயமாக அவர்களிடம் திரும்பி வரவே மாட்டார்கள். திரும்பி வருவாங்களா? அதனாலதான் கிடைச்சது ஒரு வாழ்க்கை, திரும்பி வர முடியாத அளவுக்கு வேதனையை நீங்க வாங்கி கொள்ளாதீங்க. அல்லாஹ் தஆலா அழிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்திலையும் தண்டனை, நாளைக்கு மறுமையிலையும் தண்டனை தான். எவ்வளவு பெரிய நஷ்டம். எதுக்கு அல்லாஹ் தஆலா நம்மளை இந்த உலகத்துக்கு அனுப்பினா? அப்போ அவர்களுக்கு முன்னர் எத்தனையோ கூட்டத்தினரை நாம் அழித்து விட்டோம் என்பதை அவர்கள் கவனிக்க வேண்டாமா? அழிந்து போனவர்கள் நிச்சயமாக அவர்களிடம் திரும்பி வரவே மாட்டார்கள். அவர்கள் அனைவரும் நிச்சயமாக நம்மிடமே கொண்டு வரப்படுவார்கள். பாருங்க, இதெல்லாம் குர்ஆன். எதுக்கு வச்சுட்டோம்? என்ன புரிஞ்சிருக்கும்? இப்படி ஒரு விஷயத்த அல்லாஹ் துக்கப்படுற விஷயம் யாருக்கா தெரியுமா? அல்லாஹ் இப்படிப்பட்ட நிலைமையில நம்ம கூட பேசிட்டு இருக்கிறான் பாருங்க. ஃபுல்லா யாசின் தான். யாசின்ல எவ்வளவு உயிரோட்டம் இருக்கு பார்த்தீங்களா? யாசின் எவ்வளவு உயிரோட்டமா இருக்குது பார்த்தீங்களா? அந்த உயிரோட்டத்தை விளங்க முடியுதா? இது எவ்வளவு இது இதயத்துக்கு உயிர் இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? உயிரோட்டம் இருக்குமா? அந்த இந்த இதயம் இருக்குதே என்ன பண்ணுது? இவ்வளோ கிட்டத்தட்ட சொல்லப்படுது, நரம்பெல்லாம் இழுத்துட்டு போனா, நமக்குள்ள இருக்கக்கூடிய நரம்பெல்லாம் இழுத்துட்டு போனா இந்த பூமியை சுத்திட்டு வந்துடலாம். அவ்வளவு பெரிய நரம்பு மண்டலங்கள் இருக்கலாம்.
அந்த இலையை சுத்திச்சு அப்படின்னா அதுல உள்ள ரத்தம் முழு நரம்புடைய கடைசி எண்டுக்கும் திரும்ப முழு உலகத்தும் அந்த நரம்பு வச்சு முழு உலகத்தையும் சுத்தி வரலாம்.
முழு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் சுத்தி இல்ல. புரியுது.
இதுக்கு தான் அல்லாஹ் இப்படி சொல்றானா பாய், நீங்க உங்களை நீங்க பார்க்க வேண்டாமா, பார்த்து சிந்திக்க வேண்டாமா, நம்ம உங்களை எப்படி படைச்சிருக்கோம் அப்படின்னு கேக்குறான்ல, இதுக்கு தானா?
அப்போ இந்த பம்ப் பண்ணுது பாத்தீங்களா என்ன, ஒரு இடத்துக்கு பம்ப் பண்ணல அப்படின்னு சொன்னா அந்த இடம் செயலிழந்து போயிடும். எந்த இடத்துக்கு அது பம்ப் பண்றதை நீ படிச்சோ என்னங்க அந்த இடம்
அது மட்டும் இல்ல, நீங்க ரீசெண்டா ரெண்டு நாள் அதான் பேசிட்டு இருக்கோம். உங்களுக்கு காலு கீழே பிளாக் ஆயிடுச்சு, அந்த நரம்பு பிளாக் ஆயிடுச்சு.
வேலை செய்யல, பிளாக் ஆயிடுச்சு.
அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல ஏற்பட்ட ஒரு சின்ன புண்ணு ஆறவே இல்லை.
ஆறு யாரு ஏன்னா ரத்த ஓட்டம் இருந்துகிட்டு இருக்கிற வரைக்கும் தான் அது
ஆமா, இருக்கு. அது அடுக்கிறது தான் கூடிட்டே இருக்குதே தவிர அது ஆரம்பம் கேட்டா அவங்க சொல்றாங்க, அதுல ரத்தம் ஓட்டம் இல்லை, அதனால அந்த ரத்தம் வர மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க.
ஓட்டை இல்லை, ஓட்டை. ஆமா, அவ்வளவுதான். எங்க தடைப்பட்டுச்சோ அது செயலிழந்து போயிடும்,
அழுக ஆரம்பிச்சு.
அழுக ஆரம்பிச்சிடும். அழுகுனா அழுகிறது கிடையாது, அழுகி போறதுதான். செப்டிக் ஆயிரும். செப்டிக் ஆகிறது அப்படிதான். அந்த இடத்துல என்ன ஆயிரும், அது செத்து போயிடும். செத்து போயிடும். சதை செத்து போயிடுச்சு அப்படின்னா செப்டிக் ஆயிரும், அது இதாயிரும். அப்போ இந்த இதயம் செய்யக்கூடிய வேலை, இதயம் பம்ப் பண்ணுது முழு நரம்புகளுக்கும் என்ன செய்யுது. அதுவும் பாருங்க, நம்ம நிக்கிறோம் அப்படிதானே? இந்த நிக்கிற பகுதி எல்லாமே என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ரத்தம் அப்படியே என்ன செய்யணும், கீழே தானே, கீழ்வாக்க தானே இறங்கணும். ஆனா பாருங்க, காலுக்கு தான் நிறைய பேருக்கு தடைப்படுது. டக்குன்னு கால் தூங்கிருச்சு, கால் மரத்தரிச்சு, நிறைய சில எப்பயாவது ஒரு சில மக்களுக்கு தான் மூளையில நரம்பு பாதிச்சிருச்சு, ரத்த கசிவு ஏற்பட்டுருச்சு.
ஒரு டப்பால தான் இருந்துச்சுன்னா தண்ணி ஃபுல்லா கீழே தான் இறங்கும்.
தண்ணி ஃபுல்லா கீழே தானே இறங்கணும்.
இப்ப இது ஒரு டப்பான்னு பார்த்தா கூட அவ்வளவு ரத்தமும் கீழே தான் கெட்டி நிற்கும்.
அப்படி கீழே தான் இறங்கணும், அப்படித்தானே இறங்கணும். நீ வேணா பாருங்க, இங்க வெட்டுப்பட்டுருச்சுன்னு வைங்களேன், நீங்க இப்படி தொங்க விட்டு பாருங்க, சர்றன்னு கீழே போய்கிட்டே இருக்கும்.
இறங்கி
நீங்க இப்படி தூக்கிட்டு கொஞ்ச நேரம் பிடிச்சிருங்க, கொஞ்ச நேரத்துல நின்றும்.
கையை மேல தூக்குனா நின்றோம். அப்ப உள்ள உள்ளதோட அப்படிதான் இருக்கு, வெளியே வந்து அப்படிதான் இருக்கு.
அப்படிதானே இருக்குது. நீங்க தொங்க விட்டு இருக்கிற வரைக்கும் ரத்த கசிவு இருந்துகிட்டே இருக்கும். நீங்க கையை விரல் தூக்கி கையை தூக்கி பிடிச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் நிப்பாட்டினா அது ரத்தம் உறைஞ்சிரும் மேல, அதனால நின்றும். புரியுதா? இதுதான் நிலை. ஆனா என்ன இல்லை, அல்லாஹ் தஆலா எவ்வளவு எவ்வளவு அற்புதமா அமைச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொன்றிலையும் நான் ரிட்டர்ன் வால்வு கொடுத்துருக்கிறான். நான் ரிட்டர்ன் வால்வு தெரியுமா? பிளம்பிங் படிக்கணும் நீ. பிளம்பிங் படிச்ச
என்ன
யாரெல்லாம் பிளம்பிங் படிச்சுட்டு வந்திருக்கீங்க?
டயோடு எலக்ட்ரானிக்ஸ்ல.
என்னங்க உங்களுக்கு தெரியும், அவங்ககிட்ட கேளுங்க, இன்ஜினியர். என்னங்க
அவங்க கேளுங்க, இன்ஜினியர் தான். அது இன்ஜினியர் தானே.
என்ன தாகாசரத்தை எப்படி இருக்கு? தாகாசரத்தை நிறைய என்ன பண்றாங்க. உங்களை விட்டாரு ஏன்? உங்ககிட்ட எல்லாம் ஒண்ணுமே பேசவே இல்லையா? ஜமாத் போயிட்டு வந்தீங்க, எங்க போயிட்டு வந்தீங்க? அப்படியா? தாகாசரத்தை இங்கெல்லாம் போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்களா?
யார் பண்றா என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
தெரியல.
ஆன்லைன்ல மற்ற இதனால அதை மட்டும் சொல்றாங்க.
அப்படியா? சரி, எத்தி வைங்க, உங்க தான் பொறுப்பு இருக்குது, சரியா?
அவர் அந்த ஆன்லைன்ல பேசுறது அது அது பொதுவா அது இல்ல, அதுல உள்ளதை கொஞ்சம் சொன்னாரு பயன்ல.
சரி ம்
ஆன்லைன்ல எப்படி சொல்றாங்க, அது வெளியூர்ல இது பண்றாங்க, அந்த விஷயம் தெரியாது.
நல்ல விஷயம் தானே. எவ்வளோ அசிங்கமான விஷயங்களை தான் அதுல எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தை அல்லாவுடைய விஷயத்த பேசுறது வந்து என்ன ஹராமாக்கப்பட்ட விஷயமா? ஆமா, ஹராம பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் யாரும் ஒண்ணும் சொல்லல. ஒரு நல்ல விஷயத்த பேசும்போது அது எப்படி ஹராமா மாறும்?
தொடர்ச்சியா வந்துட்டு இருந்த பசங்களே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. மேத்ஸ்
நிறைய பேர் நிப்பாட்டி போனீங்கன்னா நான்
மேத்ஸ் விட்டு விளைக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
எல்லாம் ஈடுபாடு காமிப்பாங்க. இது வந்து அவங்க வந்து ஃபுல்லா
தெரியும். அதான் நீ உங்களுக்கு தான் பொறுப்பு இருக்குன்னு மூணாம் இருக்கு தெரியும். சரி, இப்ப நான் ரிட்டர்ன் வாழ்வு தெரியுமா என்ன? சொல்லுங்களேங்க. சிதிபாய் வேலை பாக்குறீங்களா என்ன? பிளம்பிங் வேலை?
ஆமா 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 தெரியும். என்ஆர் வாழ்வு.
என்ஆர் வாழ்வு சொல்லுங்க, என்னது
அது? வந்து இந்த சம்பெல்லாம் அதிகப்படியா போடுவாங்க. சம் தொட்டி இருக்குல்ல, அதுல அடியில பைப் இருக்கும்.
சம்பளம் போடுறாங்க.
அதுல வந்து இந்த என்ஆர் வால்வு போட்டு விட்டோம்னா போதும், தண்ணி அதுல இருந்து வர மட்டும் தான் ரிட்டர்ன் அது வழியா உள்ள போகும்,
ரிட்டர்ன் போகாது. அப்போ பம்ப் பண்ண போகும்போது என்ன செய்யும்? ஒரு இடம் டு ஒரு இடம் போய் என்ன செய்யும்? அமுக்கும் போகும்போது போகும், ரிட்டர்ன் ஆகாது. இப்படி சர்க்குலேஷன் எல்லாம் எப்படி அமைச்சிருக்கிறான். அப்படி இல்லை எங்கேயாவது போய் தடைப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா தான் என்னது, அந்த இடம் செயல் இழந்து போயிடும். ஃபைசல் மச்சானுக்கு கூட மூளையில ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய மக்களை துவா செய்ய சொல்லி சொன்னாங்க. யாரு? ஃபைசல். இன்னமும் சாடுவாங்க வீரத்தை இருந்தாங்க. அவங்க மச்சான் சின்ன பையன் வருவான்ல, அவங்க வாப்பா.
ஆமா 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 ஆமா. உடனே கை கொடுத்து சலாம் சொல்லுவாங்க.
சின்ன சின்ன இந்த பையனுடைய பாப்பா நாகர்கோயில்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது விழுந்து ரொம்ப நேரமா பார்க்கவே இல்லையா. அவன் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு போய் அந்த ஓனர் தான் போய் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அவன் பார்த்தா விழுந்துட்டு இருக்காரு. விழுந்து ஏதோ தலையில உள்ள நரம்புல ஏதோ ஒரு இரத்த கசிவு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஐசியூல தான் இது வரைக்கும் இருக்காங்க. துவா செய்ய சொல்லி சொன்னாங்க. சரி, இப்ப தெரியுதா? ஒரே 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 ஒரு இடத்துல ஒரு பகுதியில இந்த போய் சேரல, ரத்த ஓட்டம் சேரல அப்படின்னா அந்த இடம் செயலிழந்து போயிடும். இதே போலதான் முழு உலகத்துக்கும் நீங்க இதயமா இல்லாம இருந்து எங்கேயாவது இந்த விஷயத்த கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னா அந்த இடம் செயலிழந்து போயிருக்கும். நரம்பு முழு உலகத்துக்கும் சேர்ந்துருக்குதா? நாம இந்த இதயமா இருந்து செயல்படலை அப்படின்னா எங்கெல்லாம் எந்த இடத்துக்கெல்லாம் ரத்தம் போகலையோ அந்த இடம்லாம் என்ன செஞ்சிடும்? அழுகி போயிடும். தெரியுதா?
முழு உலகத்துக்கும். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கவலை முழு உலகத்தை நோக்கி இருந்துச்சு. சஹாபாக்கள் போய் என்ன செஞ்சாங்க? முழு உலகத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க எங்கெல்லாம். அதனாலதான் ஒரு சஹாபி சொன்னாங்களா இல்லையா, இதுக்கு அடுத்து ஒரு கடல் பகுதியை தாண்டி ஒரு மனிதர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கூட நான் என்ன பண்ணிடுவேன், அவங்களும் கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த அளவுக்கு அந்த மக்கள் அவ்வளவு கஷ்டமான நேரத்துல கூட, அந்த மாதிரி எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் இல்லாத நேரத்துல கூட இப்படி போய் சந்திச்சிருக்கிறாங்க மக்கள் அப்படின்னா, இப்ப நம்மளுடைய பொறுப்பு என்ன? இதயமா இருந்து செயல்படணுமா இல்லையா? அப்போ அந்த மனிதர் சொன்னாரு, அவர்கள் அனைவரும் நிச்சயமாக நம்மிடமே கொண்டு வரப்படுவார்கள். அதனாலதான் இந்த குர்ஆன் ஓதுறதுக்காக வேண்டி இல்லை, வெறுமனே ஓதுறதுக்காக வேண்டி இல்லை, அதன்படி வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு ஓதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ உங்களுக்கே தெரியும் நான் உட்கார்ந்து வேஸ்ட் பண்ணணுமா அப்படின்றது உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்துல நான் என்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். அப்போ அவ்வளவு அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நமக்கு. உங்களால என்ன செய்ய முடியாது, உட்கார முடியாது, தூங்க முடியாது. இந்த விஷயத்துக்காண்டி என்ன பண்ணலாம்? நிறைய பேர் இப்ப கனவு சொல்றாங்க. என்ன என்ன குர்ஆனுடைய ஆயத்தை அப்படியே கண்ணுக்கு முன்னால ஓடுற மாதிரி. நிறைய மக்கள் கனவெல்லாம் இதுவாக வருதா? இப்படிதான் கனவு வந்தா பேசுற மாதிரி, அல்லாவுடைய விஷயத்தை கேட்கிற மாதிரி. இன்னைக்கு யாரோ கால் பண்ணி பேசி நிறைய மக்கள்
அதே மகளுக்கு ரெண்டு வராங்க. இன்னொரு பாருங்க வந்து நிக்கிறாங்க, ஓரமா நிக்கிறாங்க.
மலக்குல் மௌத்து வந்து, மலக்குல் மௌத்து வந்து நின்னுட்டாங்களா? இப்படி இப்படி வந்து உண்மையிலேயே
அது மட்டும் இல்லாம உலகம் அழிகிற மாதிரி
எல்லாமே மாறி போச்சு. இந்த கனவுல கூட எப்படியெல்லாம் ஜாலியா ஓடிட்டு இருந்தேன்னு
நான் உங்ககிட்ட எப்படி
அன்சார் பாய்,
எல்லாருடைய கனவு
அன்சார் பாய்,
கனவு கலைஞ்சு போச்சு எனக்கு.
என்ன?
அதாவது ஒருத்தவங்க வந்து, அதாவது இப்போ நான் சஹாபி வந்து கேட்டாங்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என் கனவுல வரணுன்னாங்களா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தானதுக்கப்புறம், ஓகேங்களா?
சொல்லுங்க.
அப்போ வந்து கனவுல வரணுமா, ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தாங்களாம்.
சரி.
சாப்பாடு கொடுத்து தண்ணியே கொடுக்கலையா. தண்ணினாரா, இல்லை இல்லை நீ தண்ணி குடிக்கக்கூடாது, நீ தண்ணி குடிக்காத என்ன செய்யுங்க சாப்பிடுங்கன்னு சாப்பிட வச்சாங்களாம்.
சரி.
சரி வந்து படுங்கன்னு தூங்கிட்டாங்களாம். தூங்கி காலைல எழுந்துச்சி வந்தோடனையும், நீங்கள் கேட்டுங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்தாங்களா கேட்டேன். இல்லை, ஆறு மழை தண்ணி தண்ணியாக வருது, நிறையா தண்ணியாக வருது அப்படின்னு. ஏன் ஏன் ஏன்னா அவங்க என்னவா எதிர்பார்த்தாங்க, தண்ணி தண்ணி எதிர்பார்த்தாங்க இல்லையா, அதான் கனவுல வந்துச்சு. அப்போ நீங்கள் உள்ளத்துல இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிரப்பி வைக்கலன்னா எப்படி வருவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்களாம்.
தண்ணி தேவை இருக்கு, அதனால தண்ணி வந்துச்சு.
தேவை இருக்குது, தண்ணி வந்துச்சு.
எங்க தண்ணி இல்லையா, உடம்பு தண்ணி இல்லைன்னு அர்த்தம். அவங்க தான் என்ன அர்த்தம்?
அப்ப சல்லதாசம் இல்லைன்னு அர்த்தம் என்ன? கொண்டு வாங்க.
வாழ்க்கை.
இல்ல இல்ல. பாத்தீங்களா நம்மளுடைய நிலைகள் எப்படி இருக்குது? நிறைய மக்களுடைய உள்ளங்கள் எதன் பக்கமா திரும்பிச்சு பாத்தீங்களா? ஒரு விஷயத்த கொடுத்த உடனே அந்த விஷயத்தினுடைய நிலைகள் எப்படி ஆகியிருந்து பாத்தீங்களா? என்ன கனவு கூட எது சம்பந்தமா? மறுமையினுடைய இதெல்லாம் நம்ம வந்து சஹாபாக்கள் இப்படி எல்லாம் இருந்தாங்க, இப்படி எல்லாம் சொன்னாங்க, இப்படி எல்லாம் ஏன்னா இப்படி எல்லாம் பாவம் செய்யாம இருந்தாங்க, இப்படி எல்லாம் இந்த விஷயத்துக்குள்ள ஈடுபட்டாங்க, இப்படி எல்லாம் எத்தி வச்சாங்க, இப்படி எல்லாம் நம்ம கேள்வி தானே பட்டோம். இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்க கிட்ட இருந்து நம்ம கேள்விப்படும் போதெல்லாம் நம்மளுக்கு எவ்வளவு பெரிய ஆச்சரியமான, கண்டிப்பா இது சாத்தியம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை எல்லாமே அடி வாங்குது பாத்தீங்களா? என்ன அன்னைக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, விடுபட்டு விடுபட்டு தான் என்ன செய்யுது, கொஞ்சம் லேசா கொஞ்ச நேரத்துக்கு என்ன செய்யுது, இப்படி ஒரு நிலை இருக்குது, அப்புறம் பார்த்தா மாறுது, கொஞ்ச நேரத்துக்கு இப்படி இருக்குது, மாறுது. அப்ப நான் விளங்குறேன், அப்ப கொஞ்ச நேரத்துக்கு வரதானே செய்யுது எனக்கு. அவ முடியாத காரியம் தான் இல்லை தானே. அவன் முயற்சி செஞ்சா என்ன செய்ய முடியும்? அவன் முழு நேரமும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள என்னால அமைச்சு கொள்ள முடியும் தானே. அப்ப இப்போ வருது தானே. அப்ப நம்ம முயற்சி செய்யும் போது இந்த விஷயம் இல்லைன்னு ஆகிறது இல்லை இல்லையா? அப்ப இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த நாம தான் என்ன செய்யல, கவனம் கொடுக்காம அதை இழந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்றத தெரியப்படுத்தினாங்க. அப்போ அவர்கள் அனைவரும் நம்மிடமே நிச்சயமாக திரும்ப பாத்தீங்களா, இந்த உலகத்திலேயே அல்லாஹ் கோபப்பட்டு அழிச்சிட்டு, உங்க பாப்பா உங்களை அடிச்சிருக்காங்களா சொல்லுங்களேன். எத்தனையோ மக்கள் தான் பிள்ளைய அடிச்சுட்டு அழுவாங்க தெரியுமா? முதல்ல அடிச்சிருவாங்க கோபத்துல.
பாய், எங்க பாப்பா என்னை அடிச்சுட்டு அழுவ மாட்டாரு பாய், அடிப்பாரு ஆனா நல்லா.
உங்க அப்பா கூட்டிட்டு வரேன், நைட்டுக்கு நைட்டுக்கு சொல்றேன். என்னதான் இருந்தாலும் அந்த கோபத்துல ஒரு காரியத்தை செஞ்சுட்டு அப்புறமா என்ன செய்வாங்க? ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்டா அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்படி என்னுடைய அடியார்கள் இப்படி ஆகிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா எவ்வளவு அதே மாதிரி சூழ்நிலை இருக்குதா இல்லையா? என்னுடைய அடியார்களை பற்றிய துக்கமே அல்லாஹ் தஆலா சொல்லி, அவர்களிடம் நம்முடைய எந்த தூதர் வந்த போதிலும் அவர்கள் அவங்கள பரிகாசம் செஞ்சு இப்படி பண்ணதுனால தானே நான் அழிக்க வேண்டியதாயிடுச்சு. என்னுடைய உண்மையான அடியார்கள் உங்ககிட்ட வரும்போது நீங்க அவங்கள ஏத்துக்கிட்டு இருந்தா நான் இப்படி செய்வேனா? செஞ்சிருக்க மாட்டேன் இல்லையா? அப்போ அனைவரும் திரும்ப நம்மிடமே கொண்டு வரப்படுவார்கள்.
பாருங்க எப்படிப்பட்ட விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். இறந்து போன நிலையில இருக்கக்கூடிய இறந்து போன நிலையில இருக்கக்கூடிய பொட்டலாகி கிடக்கக்கூடிய அவர்கள் வசித்திருந்த பூமியும் இவர்களுக்கு ஒரு அத்தாட்சியாகும். என்ன அத்தாட்சி? இதெல்லாம் அல்லாஹ் தஆலா பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கைக்காக வேண்டி எவ்வளவு அற்புதமா சொல்லி காட்டக்கூடிய விஷயத்த வெறுமனே நம்ம அர்த்தம் தெரியாம ஓதினா நன்மை கிடைச்சிடும் அப்படின்னா இந்த விஷயத்தெல்லாம் யார் செய்வாப்போ? இந்த விஷயத்தெல்லாம் இருக்குதுன்றது ஓகே, இருக்கிறத நான் ஏத்துக்கொள்றதுன்றது ஓகேவா? அப்போ இருக்கிறத நான் என்ன பண்ணணும்? யார் உயிரோட்டமா மாத்துவா? உயிரோட்டமா மாத்த வேண்டிய பொறுப்பு அது செய்யாதே. குர்ஆன் செஞ்சிருமா? ஹதீஸ் செஞ்சிருமா? யார் செய்யணும்? நம்ம தானங்க செய்யணும். அப்போ இறந்து பொட்டலாகி கிடக்கும் அவர்கள் வசித்திருந்த பூமியும் இவர்களுக்கு ஒரு அத்தாட்சியாகும். அதனை நாமே மழையை கொண்டு திரும்ப உயிர்ப்பித்து அதிலிருந்து தானியங்களை வெளிப்படுத்துகின்றோம். அவற்றை இவர்கள் புசிக்கிறார்கள், அதை சாப்பிடுறாங்க. அப்போ தெரியுதா, இறந்து போன நிலைமையில இருக்கக்கூடிய ஒண்ணு திரும்ப மழை பெய்ய வச்சு அல்லாஹ் உயிர்ப்பிக்கிறான். இதே போல நீங்க இறந்து போன பின்னால நம்மிடமே திரும்ப கொண்டு வரப்படுவீங்க. திரும்ப நீங்க திரும்ப கொண்டு வரப்படுவீங்க. யாரும் என்ன செய்ய முடியாது, தப்பிக்க முடியாது அப்படின்றதுக்கு உதாரணம் சொல்றேன். நீங்க பார்க்கலையா? கண்ணுக்கு முன்னால இறந்து பொட்டலாகி போய் இருக்கக்கூடிய ஒண்ணுமே விளையாதுன்னு சொல்லிட்டு பாலமாலமா வெடிச்சு போய் இருக்கக்கூடிய தரையை பார்க்க தானே செய்றீங்க. அதுல மழையை படிஞ்ச உடனே பச்சை பசேல்னு எப்படி உயிரா வருது, எங்க இருந்துச்சு அதுக்கு முன்னால? இதே போல நாமும் ஒண்ணு அழிஞ்சு போய் ஒண்ணு இல்லாம போன பின்னால திரும்ப நாம என்ன செய்வோம்? ஏன்னா இதே மாதிரி பசுமையா இருந்த உடனே திரும்ப கொஞ்ச நாள் மழை பெய்யல அப்படின்னா என்ன ஆயிருது? திரும்ப பழைய நிலைமைக்கு ஆயிருது இல்லையா? பொட்டலாகி திரும்ப ஒண்ணும் இல்லாம எதுவுமே இல்லாமல் ஆகிருது. பார்த்தா பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம இருக்கும். வத்தி குளம்லாம் வத்தி போன பின்னால பாருங்க, பாலமாலமா வெடிச்சு போய் ஒண்ணுமே இல்லாம எதுவுமே இல்லாம இருக்கும். ஆனா மழை பெஞ்ச உடனே அந்த பகுதியெல்லாம் கொஞ்சம் பச்சை பசேல்னு ஆகிருது. சாவல் பச்சை பசேல்னு ஆகிருது. அதே போல அந்த அதுல பாருங்க நிறைய உயிரினங்கள்லாம் வந்துருது, மீன் வந்துருது, அது வந்துருது. என்ன எங்கிருந்து வருது, எப்படி வருது, நிறைய உயிரினங்கள்லாம் வருது. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் இதை கொண்டு நாம இப்படி உயிர்ப்பிச்சு திரும்ப திரும்ப பழைய மாதிரி ஆக்கி திரும்ப அதே மாதிரி பயிரை பத்தி அல்லாஹ் அப்படிதான் சொல்லுவான். மஞ்சள் நேற்று காஞ்சி போய் ஒண்ணும் இல்லாம அப்புறமா இதாயினா திரும்ப நீங்க விதை போட்டு இது பண்ண உடனே திரும்ப வளருதா இல்லையா? இது போல உங்களை நாம என்ன செஞ்சோம், இந்த உலகத்துல வாழ வச்சோம். திரும்ப உங்களை உயிர் கொடுத்து நாம என்ன செய்வோம், திரும்ப எழுப்பி நாம கொண்டு வந்து விசாரிப்போம். இந்த உலகத்துல உள்ள ஒவ்வொன்னையும் பத்தி நாம என்ன செய்வோம், கண்டிப்பா விசாரிப்போம்.
அப்போ அதுல அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். இதெல்லாம் நம்ம கண்ணால பாக்குறோம். அது அன்றி அதில் பேரீச்சை திராட்சை சோலைகளை அமைத்து அதன் மத்தியில் நீரூற்றுகளையும் பீரிட்டு ஓடச் செய்கிறோம். இதெல்லாம் நம்ம என்ன செய்யறோம்? அனுபவிக்கிறதுக்காண்டி பயன்படுத்திக்கிறோம். அப்படித்தானே? அதெல்லாம் நம்ம எதுக்கு பயன்படுத்திக்கிறோம்? சரி, இது எனக்கு அல்லாஹ் இப்படி செய்யறான் அப்படின்றது எனக்கு இதுல இருந்து தெரிஞ்சாதானே இந்த பார்வை வரும் எனக்கு. இதெல்லாம் நம்ம குடிக்கிறோம், ஒரு ஓடையில இருந்து ஏதோ தண்ணி எடுத்து குடிக்கிறோம், இந்த மாதிரி தோட்டம் துறவுகள்லாம் பாக்குறோம். எப்போ ஏதோ இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு போயிருவோமா? இல்லை இந்த பார்வை எப்போ வரும்? இதெல்லாம் அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகான முறையில ஓட செஞ்சு இதெல்லாம் இவன் தான் செஞ்சிருக்கிறான் அப்படின்றது எனக்கு எப்போ ஞாபகத்துக்கு வரும்? இப்படி ஒரு ஆயத்தை நான் குர்ஆன் ஓதுறதுக்காக வேண்டி வச்சிருந்தேன் அப்படின்னா இப்படி ஒரு விஷயம் சொல்றதே எனக்கு தெரியாது. தெரியாம இருக்கும்போது நான் எப்படி பார்ப்பேன்? அங்க அதை பார்த்தாலும் எனக்கு எப்படி ஞாபகம் வரும்? நம்மளும் இயற்கையை ஏதோ வந்திருக்கிறோம், அதே இயற்கை எங்கேயோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தன்னா
எங்க இருந்து பாடம் எடுக்கிறோமோ அங்க இருந்து.
எடுக்கவே இல்லை. அப்போ அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொன்னா பார்வை இருந்தும் குருடர்கள் என்பதாக சொல்றானா இல்லையா? அல்லாஹ் இவ்வளவு நமக்கு சொல்லி தந்தோம், நான் பார்த்து அத்தாட்சி விளங்கவே இல்லை. இப்படி எல்லாம் நான் கண்ணுக்கு முன்னால பார்த்து என்ன பண்ணல, இப்படி ஒரு அத்தாட்சி எனக்கு முன்னால இருந்தும் எனக்கு அந்த அத்தாட்சி எனக்கு தெரியவே இல்லைன்னா எவ்வளவு பெரிய கஷ்டமான நிலை. அதனால புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது எதுக்கு இல்லை, வீணாக்கிறதுக்காண்டி எல்லாம் தரல. ஒவ்வொன்றையும் பார்த்து படிப்பினை பெறணும். அதனாலதான் மறுமையில இந்த உலகத்துல கண் பார்வையுடையவங்க மறுமையில எழுப்பப்படுவாங்க, கண் பார்வை அற்றவர்களா எழுப்பப்படுவாங்க. எங்களையே யாரெல்லாம் உலகத்துல நாங்க பார்வையுடையவங்களா இருந்தோமே அப்படின்னு சொல்லும்போது, நான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய அத்தாட்சியெல்லாம் கொடுத்தோம், நீங்க அதை பார்த்தீங்களா? இவ்வளவு பெரிய அத்தாட்சியெல்லாம் உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு நபிமார்கள் அனுப்பி வகி இறக்கி உங்களுக்கு இவ்வளவு பெரிய விஷயத்த கொடுத்தோம், நீங்க எதை பார்த்தீங்க? யாசின் எவ்வளவு உயிரோட்டமா மாத்துதா? இதயத்தை கொண்டு போய் சேர்க்கணுமா சேர்க்கக்கூடாதா? பம்ப் பண்ணிடணும், சரியா? எப்படி பம்ப் பண்ணணும்? இங்க இருக்கிற மக்களுக்கு மட்டுமா? அதனால மேலப்பாளையத்தை முன்மாதிரியா மாத்தி காட்டுங்க இன்ஷா. சீக்கிரமா மாத்தி காட்டணும், அப்பதான்
நிலம்லாம் போட்டாச்சு, பம்ப் தான் மெயின் படம் எல்லாருக்கும்.
பம்ப் பண்ணணும். நான் எல்லாத்துக்கும் போவோம், எல்லா இடத்துக்கும் போற அளவுக்கு எல்லாத்தையும் கையில தந்துட்டான். நான் இங்க இருந்து போட்டாலும் என்ன செஞ்சிடும்? முன்மாதிரியா மாத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அடுத்தடுத்து முன்மாதிரியா மாறிக்கிட்டே வந்துடும். அதுக்கடுத்து மாத்துறதெல்லாம் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ஒண்ணுக்கு தான் கஷ்டப்படணும், ரெண்டு மூணுக்கெல்லாம் என்ன செய்ய தேவையில்ல, தன்னால மாறி. சரியா செய்யலாமா? சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.